மனித உரிமைகள் முழுவதுமாக அழிக்கப்படுகின்ற பொழுது நம்மல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே என்ன செஞ்சிருக்கிறாங்க, அந்த மனித உரிமைகள் மீறப்படுகின்ற பொழுது எதிர்த்து போராடி இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக ஆகுவதற்கு முன்னால் ஹிஸ்புல் குல் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை சேர்ந்த ஒரு அமைப்பில பெருமானார் உறுப்பினராக இருந்திருக்கிறாங்க. பெருமானார் அந்த அமைப்புல உறுப்பினர். அந்த அமைப்பு எதுக்குன்னா மக்காவை சுத்தி நடக்கிற அனாச்சாரங்களை அநியாயங்களை தட்டி கேட்பதற்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு. அதே போன்று அந்த வரிசையில இமாம் ஹுசைன் அலி அவர்கள் கர்பலா யுத்தத்துல ஷஹீதா இருக்கிறாங்க. ஒரு பெரிய போர் வீரராக திகழ்ந்திருக்கிறாங்க. வரிசலாக சொல்லிக் கொண்டு வருகின்ற பொழுது அஹ்மது இப்னு ஹம்பல் போன்ற பெரும் பெரும் இமாம்கள், இன்றைக்கு நவீன காலத்தில் டாக்டர் அம்பேத்கர், தந்தை பெரியார் போன்ற எத்தனையோ நல்லோர்கள் இந்த மண்ணிலே போராட்ட குணம் கொண்டவர்களாக வாழ்ந்ததினால்தான் இன்றைய வரைக்கும் தமிழ்நாடு சொர்க்க பூங்காவா இருக்கு. அதை நரக பூங்காவா மாத்துறதுக்கு தான் ஒரு வேலை இன்னைக்கு முயற்சி ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இதுல இருந்து நாம தப்பிக்கணும்னா நாம செய்ய வேண்டியது என்ன? அல்லாவுக்காக வேண்டி கொடுத்த வக்ஃப அல்லாவுக்காக வேண்டி நாம மீட்டாகணும். எந்த சட்டத்தை 2 மணி நள்ளிரவு பாஸ் செய்தார்களோ அதே சட்டத்தை திரும்ப பெற வைக்கிறதுக்கு என்னெல்லாம் முயற்சிகள் மாநில ஜமாத்து நமக்கு வழிகாட்டுதல் படி தந்திருக்கோ அந்த வழிகாட்டுதல் பிரகாரம் நாம நடப்பதால் நம்முடைய அகீதா சுன்னத்துடைய ஃபர்லாக இருக்கிறது. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, முஸ்லிம்களிடத்தில் இந்த ஒற்றுமை வர வேண்டும், இந்த போர் குணம் வர வேண்டும். இன்னைக்கு இந்த சமூகத்துல ஒற்றுமை குணம் இல்லாத காரணத்தினால் தான் நாம் எல்லாம் பிளவுபட்டு கிடக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல்லாஹுவால் தரப்பட்ட எந்த நியமத்து சொத்துக்களாக இருந்தாலும் அதை பாதுகாப்பது நம்முடைய கடமை. இதுல ஒரு தவறு நடக்குது, அல்லாஹ்வுக்காக தந்த அந்த வக்ஃபில் அந்த சொத்தை முறையா பராமரிக்க தெரிஞ்சுக்கணும். பராமரிக்கிறவங்க தான் பொறுப்புல வரணும். ஒரு பள்ளிக்கு அல்லது மதரசாக்கு அல்லது ஏழைகள் கொடுக்கப்பட்ட சொத்துக்களை என்ன செய்யணும்? காலத்துக்கும் போட்டு கிடக்கணுமா? இல்ல, அதை கொண்டு என்ன மாற்றங்களை உருவாக்கணும்? ஏழை முஸ்லிம்களுக்கு என்ன செய்யணும்? ஒரு பள்ளிக்கூடம் கட்டுவது, ஒரு பெரிய ஊருக்கு ஒரு பெரிய ஆஸ்பத்திரியை கட்டுவது, ஒரு பெரிய இஸ்லாமிய காலேஜை உண்டாக்குவது, இஸ்லாமிய ஏழை பெண்மணிகளுக்கு நல்ல விஷயங்களை உண்டாக்குவது. எத்தனையோ முசாஃபர்கள் ஜும்மா வந்துட்டா எங்களுக்கு உடல்ல அந்த பிரச்சனை, எனக்கு கணவன் இல்ல, வாழ்வாதார பிரச்சனை, எங்களுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியலன்னு சொல்லி நம்முடைய உயர்ந்த நன்கொடை எதிர்பார்த்து வர்றாங்களே, கொடுக்கக்கூடிய இந்த 1500 வச்சு வாழ்க்கையை நடத்திட முடியுமா? ஒரு ஜும்மால ரெண்டு மிஞ்சி போனா 2000 கிடைக்கும். அந்த 2000 வச்சு ஒரு சாதாரண ஏழை குடும்பம் எப்படி வாழ்வாதாரத்தை உயர்த்த முடியும்? அப்படி கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிதான் நம் முன்னோர்கள் தந்தார்கள். அந்த சொத்துக்களை ஒழுங்கா பராமரிக்க தவறிட்டதுனால அல்லாஹு தஆலா இது போன்ற நெருக்கடியை உண்டாக்கிக்கிறான். நாம் அதெல்லாம் கவனிச்சுக்கிறோம். இங்க நாம ஆளக்கூடிய பாசிச அந்த பாஜக அரசாங்கத்துக்கு நாம் சொல்லக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு ஆழமான செய்தி என்னன்னா, அல்லாஹ்வுக்காக வேண்டி கொடுத்த ஒரு குண்டு ஊசி, இங்க ஏக்கர் கணக்கில் இல்ல.